mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
இந்தாங்க. ஏங்க இதுக்கெல்லாம் எதுக்குங்க கோச்சிட்டு போறீங்க? லைவ்ல தான் போகும். ஐயா அங்க போங்க, அங்க போங்க.
ஆ அவ்வளோதான், அது போதும் போதும். தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஐயா எனக்கு பேச வாய்ப்பளித்துள்ள தலைப்பு முடக்கு கண்டுபிடித்து அதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்ப என்பதனை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பளித்துள்ளார். இந்த முடக்கு என்றால் என்ன என்பதனை பற்றி முதலில் பார்ப்போம். முடக்கு என்பது நம்முடைய முற்பிறவிகள் செய்த பாவங்களினால் இந்த பிறவியில் எந்த வகையில் நாம் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதனை கொண்டு அந்த பன்னெண்டு பாவகத்தில் ஏதாவது ஒரு பாவகத்தை முடக்கமாக தீர்மானித்து நம்முடைய விதி அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற தோஷங்களை நிவர்த்தி செய்ய செய்கின்ற பட்சத்திலும் இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி செய்யாத பட்சத்தில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் தடைபடுகிறது. அதாவது முடக்கம் என்றாலே தடை என்பது அர்த்தம். இந்த முடக்கு எந்த ராசியில் விழுகிறதோ அந்த ராசி ஒருவருடைய லக்கணத்திற்கு எந்த பாவகமாக வருகிறதோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட வழிகளில் அவருக்கு தடைகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த முடக்கை எப்படி கண்டுபிடித்து நிவர்த்தி செய்வது என்பதனை பற்றி இந்த இந்த ஜாதகத்தை வைத்து இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இவர் பிறந்த தேதி இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பத்து இருபது பிஎம். இவருடைய லக்கணம் துலாம் லக்கணம். லக்கணத்தில் நான்கில் சுக்கிரன் சந்திரன், ஐந்தில் கேது புதன் குரு செவ்வாய் சூரியன், ஆறில் சனி, பதினொன்னில் ராகு, பன்னெண்டில் மாந்தி. சரிங்களா? இப்போ இந்த முடக்க கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் இருக்கின்ற வழிகளில் சூரியன் நின்ற நட்சத்திரத்தை மட்டும் எடுத்தாலே போதும்.
சூரியன் நின்ற நட்சத்திரத்தை மட்டும் எடுத்தாலே போதும். அது ஏன் மற்ற கிரக அது ஏன் மற்ற கிரகங்களோட நின்ற நட்சத்திரத்தை எடுக்காம சூரியன் நின்ற நட்சத்திரத்தை எடுக்க எடுக்க சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் தான் ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த ஆத்மா கடந்த பிறவிகள் செய்த பாவங்களை இந்த பிறவிகளில் எவ்வாறு கழிக்கணுன்றத சூரியன் என்ற நட்சத்திரம் தான் டிசைட் பண்ணுது. அப்படின்றதுனால சூரியன் என்ற நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஜாதகர் இந்த ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இப்போ இந்த சதய நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு முடக்க நட்சத்திரம் வந்து கண்டுபிடிக்கணுங்க. அந்த முடக்க நட்சத்திரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்கா, சதயத்திலிருந்து மூலம் வரைக்கும் எண்ணிட்டு போகணும். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூலம் நட்சத்திரம் நட்சத்திரம் வரை எண்ண வேண்டும். அப்படி என்ற பட்சத்தில் ஏதாவது ஒரு எண்ணிக்கை வரும், இல்லை அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இப்படி ஏதோ ஒரு எண்ணிக்கை வரும். அந்த எண்ணிக்கையை பூராடத்திலிருந்து இற பூரா பூராடத்தில் தொடங்கி எண்ணுகிற பட்சத்தில் அந்த எண்ணிக்கை எந்த நட்சத்திரத்தில் வருகிறதோ அந்த நட்சத்திரம் தான் முடக்க நட்சத்திரம். பாருங்க, சதயத்திலிருந்து எண்ணிட்டு போகும்போது சுவாதி நட்சத்திரம் தான் முடக்க நட்சத்திரமா வரும். சுவாதி சுவாதி நட்சத்திரம் இந்த ஜாதகத்துல எழுதுங்க. இந்த ஜாதகத்துல சூரியன் இப்ப முடக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் மட்டும் நமக்கு போதுங்க ஐயா, மற்ற எதுவுமே நமக்கு தேவையில்லை. அப்போ சூரியன் சதய நட்சத்திரத்துல நிற்கும் பட்சத்துல சுவாதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமா வரும். அதை எண்ணி பாருங்க ஐயா. சதய சதயத்திலிருந்து மூலம் வரைக்கும் எண்ணுங்க. ஆமாம்மா, அது அது இந்த டைம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க ஐயா. அதை எண்ணி அது விளக்கமாக கொடுக்கறதுக்கு பதிலாக ஏ உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து மூலம் வரைக்கும் எண்ணிட்டு வாங்க. அது ஒரு கவுண்டிங் வரும் இல்லையா? அந்த கவுண்டிங்கை பூராடத்திலிருந்து எண்ணிட்டு போகும்போது அந்த கவுண்டிங் எங்கே முடியுதோ அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். சரிங்களா? அப்போ சூரியன் வந்து சதயத்தில் நிற்கும் போது மூலம் வரைக்கும் எண்ணிட்டு வந்து மறுபடியும் சுவாதியிலேருந்து எண்ணிட்டு போகும்போது இந்த சுவாதி நட்சத்திரம் தான் முடக்க நட்சத்திரமா வரும் இந்த ஜாதகத்துக்கு. எல்லாருக்குமே அப்படி வராது. உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திலேருந்து எண்ணிட்டு மூலம் வரைக்கும் எண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் பூராடத்திலிருந்து அந்த கவுண்டிங் போனீங்கன்னா உங்களுடைய முடக்கு நட்சத்திரம் கண்டுபிடிக்கும்.
இப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் எங்க விழுதுங்க? இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல துலாம் ராசியில வரும். சுவாதி நட்சத்திரம் எங்க வரும்? துலாம் ராசியில வரும். அப்போ இவருக்கு இந்த துலாம் ராசி தான் முடக்கு. இவருக்கு இந்த இந்த ஜாதகருக்கு துலாம் ராசி முடக்க ராசியா வருதுங்க. அப்ப இந்த முடக்க ராசியா எது வருதுன்னு கண்டுபிடிச்சாச்சுங்களா? இந்த முடக்கமான ராசி இந்த ஜாதகருக்கு எந்த பாவகத்துல வருதுன்னு பார்க்கணுங்க. வரும்போது இவருக்கு லக்கணத்திலேயே வருது. இவருக்கு லக்கணம் தான் முடக்கமா இருக்கு. லக்கணம் என்ன என்ன டோட்டலா அவருடைய வாழ்க்கை, ஃபினான்ஸு, கல்வி, இப்படி சொல்லக்கூடிய எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இதனுடைய பலன் வந்து சொல்லப்படுது. அதாவது எந்த ராசி முடக்கமாகுதோ அது ஜாதகருக்கு எந்த பாவகமாக வருதோ அந்த பாவகம் பாதிக்கப்படும். ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா? இப்போ இந்த ராசியினுடைய அதிபதி எங்க போயிட்டு உட்கார்றாரோ அந்த பாவகமும் பாதிக்கப்படும். இப்போ எங்க உட்கார்றாரு? மகரத்தில் உட்கார்றாரு. அப்போ இந்த மகர ராசியும் இப்போ இந்த முடக்கத்தினால பாதிக்கப்படுற பாவங்களை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒன்று லக்கணம் முடக்க பாதிக்கப்படுங்களா? அந்த ராசிக்கு அதிபதி எங்க உட்கார்றாரோ அந்த இடம் பாதிக்கப்படுமா? அதுக்கப்புறம் கூட சேர்ந்த கிரகத்தோட ஆதிபத்திய வீடு பாதிக்கப்படும். இப்ப இந்த கிரகம் பார்க்கின்ற வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மறுபடியும் சந்திரனாவே வருது. இப்போ இந்த ஜாதகருக்கு லக்னம் பாதிக்கப்படும். இந்த இந்த லக்னத்துக்கு எந்தெந்த இடம்னு பார்க்கும்போது ரெண்டாவதா பாதிக்கப்படுறது நாலாம் இடம், இது பத்தாம் இடம். அப்ப இவருக்கு லக்னம் பாதிக்கப்படுது. லக்னம் பாதிக்கப்படும் போது இவருக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தடையா இருக்கும், நிம்மதியா இருக்காது அப்படின்றது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல தாய், மனை, வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம், ஆடை, ஆபரணம், சொத்துக்கள் இப்படின்னு இந்த நாலாம் இட காரகத்துவம் இருக்கு இல்லையா? இந்த காரகத்துவங்கள் எல்லாமே இவருக்கு வந்து பாதகத்தை கொடுக்கும் ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் கூட சேர்ந்து இருக்கிற கிரகம் சந்திரன். இந்த சந்திரனோட வீடு இவருக்கு எந்த பாவகமாக வருது? பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகம்னா கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்.
கர்மஸ்தானத்தை குறிக்கும், தொழிலை குறிக்கும், மாமியார் வீட்டை வந்து குறிக்கும். ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம் மாமியார் வீடுங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த முடக்கால இந்த மூணு பாவங்களும் பாதிக்கப்படுது. அதுக்கு அடுத்து பார்த்தா இந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் பாதிக்கப்படும் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனும் சந்திரனும் பாதிக்கப்படும். இந்த லக்கணத்தில் பிறந்த இவருக்கு தாய் மூலியமாக தொந்தரவுகள் வரும். அதான் உறவுகளில் பார்க்கும்போது தாய். அதுக்கு அடுத்து சுக்கிரன் பார்க்கும்போது பெண்கள், மனைவி, இது சம்பந்தப்பட்ட கணவராக கணவராக இருந்தால் கணவர், மனைவியாக இருந்தால் மனைவி. இது கணவர் வராது. இது ஆனா பெண்ணுங்களா ஐயா? ஆண். ஆணா இருந்தாக்கா பெண்கள் சம்பந்தப்பட்ட வழிகளில் இவருக்கு தொந்தரவுகள் வரும். அதாவது உறவுகளில் தாய் மூலியமாகவும் பெண்கள் மூலியமாகவும் பிரச்சனைகள் சந்திப்பார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பொருள் சம்பந்தப்பட்ட வழி விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வியாதி சொல்கிறேன் இல்லைங்களா, வியாதி சம்பந்தப்பட்ட வழிகளில் சந்திரன், நீர் சம்பந்தப்பட்ட சுவாசம் போன்ற உடல் உபாதைகளை சந்திப்பார். சுக்கிரன் அப்படின்னும் போது என்ன பண்ணுறது, இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லா சாப்பிடக்கூடிய விஷயம் இதெல்லாம் கெட்டு போகும். பொருளாதாரத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட வழிகளில் இவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடைப்படும். காசு பணம் கிடைக்கிறதுல தொந்தரவு இருக்கும். இதில் சந்திரன் சேர்ந்து இருக்கிறதுனால அவருடைய மனோநிலை நிலையாக இருக்காது அப்படின்றது இந்த ஜாதகத்தில் சொல்லக்கூடிய கருத்துங்க. அதே மாதிரி இது பத்தாம் இடத்தை அதிபதியாகவும் வருது பார்த்தீங்களா? யாரு? சந்திரன் பத்தாம் அதிபதியாக வராரு. அப்போ சந்திரன் பத்தாம் அதிபதியாக வரும்போது அந்த பத்தாம் இடம் பாதிக்கப்படும். இப்போ முடக்கால பாதிக்கப்பட்ட கிரகத்தின் ஆதிபத்திய வீடும் பாதிக்கப்படுங்க ஐயா. இப்போ இது எத்தனாவது வருது? ஏழு, எட்டு, எட்டாம் இடமும் பாதிக்கப்படும். எட்டாம் இடம் என்ன சொல்ல? விபத்து, கண்டம், அசிங்கம், அவமானம், ஆயுள். அப்போ பாருங்க, சுக்கிரன் பாதிக்கப்படுது, பெண்ணு, அது நாலாம் இடத்துல இருக்குது. அதான் வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்துக்கள், இது சம்பந்தப்பட்ட வழிகளில் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி எட்டாம் இடம்ன்றது கண்டத்தையும் கொடுக்கும், அதாவது விரயத்தை கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு பிரச்சனையே பெண்களால தான் பிரச்சனை. ஒன்று தாயால, இன்னொன்று எதிர்பாலினத்தினால தான் இவருக்கு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இந்த ஒரே ஒரு முடக்கு மட்டும் நிவர்த்தி பண்ணிட்டா, இதை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு சில கோவில்கள் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாலே இவருக்கு எந்தெந்த இடம் வேலை செய்யுங்க? லக்கணம் நல்லா வேலை செய்யும், நாலாம் இடம் வேலை செய்யும், எட்டாம் இடம் நல்லா ஆயுள் ஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது, அதிர்ஷ்டத்தையும் சொல்லக்கூடியது. என்னங்கய்யா? ஆமா, எட்டாம் இடம் நல்லா வேலை செய்யும், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் இவருக்கு வேலை செய்யும். ஏங்க, சுக்கிரன் கெட்டு போனாலும் அவருக்கு சந்தோஷமா லைஃப்ல கிடையாது இல்லையா? சந்திரன் கெட்டு போனாலும் அவருக்கு எதுலையுமே திருப்தி இல்லாத ஒரு மனோநிலை உருவாயிடும் இல்லைங்களா? லக்னாதிபதியே கெட்டு போறாரு இல்லையா? சரிங்களா? இப்போ பொதுவாகவே இந்த ஜாதக எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் பொதுவாகவே லக்னம் முடக்கானாக்க மதுரையில் இருக்கிற இன்மையில் நன்மை தருபவர் கோவிலுக்கு போகணுங்க. இந்த ஜாதகருக்கு எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, லக்னம் கெட்டு போச்சுன்னாக்கா மதுரையில் இருக்கிற இன்மையில் நன்மை தருபவர் கோவில், அது ஜென்ரலாக அந்த கோவில் வந்து கொடுத்துட்டாங்க. அங்கே போயாச்சுனாக்கா இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு இவர் போகணும். எந்த நாளில் போகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முடக்கு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரம் அன்னைக்கு தான் போகணும். சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு இன்மையில் நன்மை தருபவர் கோவிலுக்கு போ போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர பட்சம் அந்த கோவிலுக்கு போயிட்டு அவர் வயசு எத்தனையோ அத்தனை தீபங்கள் போடலாம். இப்போ இது வந்து சுக்கிரனோட வீடு தானே, நெய்யில் போடலாம். மகர கும்பமாக இருந்தாக்கா நல்லெண்ணெயில் போடணுங்க. மற்ற வீடுகளுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெயை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தீபம் போட்டுட்டு அந்த நட்சத்திர உணவுப் பொருள் சப்போர்ட் கல்கண்டு சப்போட்டா பழமா, சுவாதிக்கு கல்கண்டு சப்போட்டா, இதை வந்து தானமாக கொடுத்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு ஒரு இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த கோவிலில் அவர் அமைதியாக உட்காந்துட்டு வந்தாருனாவே இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகிடுங்க. இப்போ முடக்கு தோஷம் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துருக்கோன்னா, போன பிறவியில் பண்ண தப்பு இந்த பிறவியில் கழிக்கிறதுக்காக தான் நாம் பிறந்திருக்கோம். இப்போ இந்த ஜாதகர் இந்த இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட வழிகளை சாபத்தை சுமந்து வந்திருக்கார். பெண்களுக்கு பிரச்சனை கொடுத்தது, காசு பணத்தில் க கையாடல் பண்ணது, மற்றவங்களோட சந்தோஷத்தை கெடுத்தது, இது மாதிரியான சாபம் இவருக்கு இருக்கு. கூட சந்திரன் சந்திரன் வந்து உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இவர் இருந்திருக்கலாம், இல்லை ஹோட்டல்ஸ் வச்சுட்டு இருந்திருக்கலாம், அதில் கலப்படம் பண்ணுறது, தாயை சரியாக பராமரிக்காமல் இருந்தது, சரிங்களா? இது மாதிரி சம்பந்தப்பட்ட வழிகளில் இவர் வந்து சாபத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த பிறவியில் அவரு போன பிறவிகளில் என்ன பண்ணாரோ அந்த தண்டனையை இந்த பிறவிகளில் இவர் அனுபவிக்கணுங்க ஐயா. இப்போ இப்போ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறன்றது நமக்கு கால்குலேஷன் தெரியாது. இந்த இதை நிவர்த்தி ஆகாத வரைக்கும் அந்த பிரச்சனை நமக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும், தீரவே தீராது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு வரணும்னு வச்சுக்கலேன், நம்மளுடைய ஆயுள் முழுக்க கட்டினா கூட அந்த ஒரு கோடி ரூபாய் தீருமா?
இந்த வாங்கின கடன் அதிகம், கட்டுறது கம்மி, அப்போ அந்த கடன் தீராது. அது மாதிரி நம்மளுடைய பாவங்கள் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ என்ன இந்த முடக்கு நிவர்த்தி அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய தோஷ நிவர்த்தி. இதை என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்ம தப்பு பண்ணிட்டு கடந்த பிறவிகள் பண்ண தப்புக்கு தான் இந்த பிறவியே எடுத்திருக்கோம். இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் என் பிரச்சனை எல்லாம் சரியாக போயிடுமா? அப்போ நான் தப்பு பண்ணிட்டு ஒரு முறை கோவிலுக்கு போனால் சரியாக போகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா? இது சரியாக போகுதுன்றது கிடையாதுங்க ஐயா. கோவில் பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துட்டாலே இந்த பிறவியில் நான் நிறைய துன்பங்களை அனுபவிச்சுட்டேன், இதுக்கு மேலேயே என்னால் அனுபவிக்க முடியாது, அடுத்த பிறவிக்கு எனக்கு மிச்சம் இருக்கிற தண்டனையை நான் அனுபவிக்கிறேன், அதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணக்கூடியது தான் கோவிலுக்கு போகிற பரிகாரங்கள். பாயிண்ட் புரியுதுங்களா? அது தப்பா இதுவோ முடிஞ்சு போயிடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்தாக்கா என்னது தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் சரியாக போயிடும் அப்படின்றது கிடையாதுங்க. ஏன்னா பிறவி எடுத்திருக்கிறதே இப்போ ஐயா இருக்காருன்னாக்கா இவர் இவருக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருக்குதோ அதே பிரச்சனை தான் மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பார். இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னாக்கா, இந்த ராமாயணத்தில் ராமர் வந்து வாலின்ற ஒருத்தவரை மறைஞ்சு நின்று அடித்து கொன்னுடுவாருங்க. அதுக்கடுத்து ராமாயணத்தில் இது நடந்தது. மகாபாரதத்தில் இந்த போரெல்லாம் முடிச்சுட்டு இவர் போயிட்டு காட்டில் உட்காந்துட்டு கால் படுத்துட்டு காலாட்டும் போது ஒரு வேடன் அம்பு விட்டு கிருஷ்ணர் செத்து போயிடுவார். அப்படின்னா என்ன, ராமனால வாலி மறைஞ்சு நின்று கொன்னான் ராமாயணத்தில். மத் இந்த மகாபாரதத்தில் வரும்போது ராமர் கிருஷ்ணரா பிறக்கிறாரு, அந்த வாலி வேடனா பிறக்கிறான். அவன் என்ன பண்றான், ஒரு செடி மரத்தடியில் சாஞ்சிட்டு காலாட்டிட்டு இருக்கும்போது தூரமாக இருந்து பார்க்குறான், ஏதோ ஒரு விலங்கு போல இருக்குதுன்னு இவன் அம்பு அடிக்கிறான். கிருஷ்ணருக்கு கால் கட்டை விரல்ல தான் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்குங்க. அந்த கட்டை விரல்ல படுது, அவருடைய உயிர் போயிடுது. அப்படின்னா என்னன்னா, நீ என்ன போன பிறவிகள்ல செஞ்சியோ அதை இந்த பிறவிகள்ல தண்டனையா அனுபவிக்கணுங்க ஐயா. அதுதான் முடக்கு. இப்ப என் பொண்டாட்டி சரியில்லை அப்படின்னாக்கா என்ன ஆகுன்னாக்கா, போன பிறவிகள்ல அவங்களுக்கு நீ கெடுதல் பண்ணியிருக்க. போதுமா? இல்லை, ஒரு ரெண்டே நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இல்லை இல்லை. அப்போ அடுத்த பிறவிக்கு மாத்திக்கிறதுங்க ஐயா இந்த பரிகாரமே. இப்போ இந்த கொரோனா வந்துருச்சு, நான் டியூ கட்ட முடியல, கொரோனா முடிஞ்ச பிறகு அடுத்த மாதம் கட்டுறேன், அடுத்த வருஷம் கட்டுறேன்னு டைம் கேட்குறேன் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த தோஷத்தை இதனால் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை இந்த பிறவியில் வேண்டாம், இந்த பிறவி கொஞ்சம் சந்தோஷமாக வாழறதுக்கு என்னை விட்டுரு, அடுத்த பிறவியில் நான் வந்து இதை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு கேட்கறது தான் இந்த பரிகாரங்க ஐயா. இந்த பிறவியிலேயே நிறைய தான தர்மங்கள் நம்ம பண்ற பட்சத்தில் நம்மளுடைய இந்த பாவங்கள் இந்த பிறவியிலேயே சரியா போயிடும். மறுபடியும் தப்பு அதிகமாக பண்ற பட்சத்தில் போன கடந்த பிறவிகளில் பண்ண பாவத்துக்கும் தண்டனை, இந்த பிறவியில பண்ணக்கூடிய பாவத்துக்கும் தண்டனையா சேர்த்து வச்சு அடுத்த பிறவியில அனுபவிக்கணும். அனுபவிக்கணும்னா இப்போ நம்ம கை காலெல்லாம் நல்லா இருக்கு, மனோநிலை நல்லா இருக்கு, சரிங்களா? அப்போ அடுத்த பிறவியில இந்த குறைபாடுகளை கொடுத்துருங்க. ஏதாவது ஒன்றை வந்து கட் பண்ணி விட்டுரும். கட் பண்ணி விடும்போது நிறைய சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு வந்து உருவாயிடும். அப்போ இந்த ஜாதகர் இன்மையில் நன்மை தருபவர் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இவருடைய முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகுது, நிவர்த்தி ஆகுது. இவருடைய லைஃப் வந்து நல்லா இருக்குங்க ஐயா. மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கல. ஒரே ஒரு பாயிண்ட்டு, ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு சூரியன் என்ற நட்சத்திரத்தை பார்க்குறோம். அதுக்கு முடக்கு நட்சத்திரம் எது, முடக்கு ராசி எது, இதனால் அவருக்கு பாதிக்கப்படக்கூடிய பாவங்கள் எது, அதை சரி எப்படி சரி பண்ணலாம். ஓகேங்களா? இது புரிஞ்சுதுங்களா? திருமண வாழ்க்கைங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி போயிட்டு இப்போ ஏழாம் அதிபதி ஆறு அஞ்சாம் இடத்துல உட்கார்றாருங்க ஐயா. பொதுவாக ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்ளக்கூடிய பாவகம், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ பாருங்க, சூரியன், செவ்வாய், புதன், குரு, கேது. இப்போ சூரியன், செவ்வாய், புதன், குரு இவங்களை பத்தி பிரச்சனை இல்லைங்க ஐயா. இதுல கேது வந்துடும். கேது வந்தாக்கா இந்த கிரகங்களோட பலன்களை செய்ய விடாம அஃபெக்ட் பண்ணும். அப்போ கேது குருவை கெடுத்துட்டாருனாக்கா மரியாதைக்கு குறைவான வழிகளில் இவர் செயல்படுவார். ஆச்சுங்களா? புதன் உணர்ச்சிகள், அந்த உணர்ச்சி வயப்படுதல், இந்த காம உணர்ச்சிகள்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது சம்பந்தப்பட்ட வழிகளில் இவருடைய செயல்பாடு இருக்கும். செவ்வாய் என்னும்போது கோவப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்கும். இன்னும் இதில் சுருக்கமாக சொல்ல போனாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கிரகங்கள் ஐயா. இதில் எந்த கிரகங்கள் டிகிரியில் அதிகமாக இருக்கோ அந்த கிரகத்தை பெண்ணை விரும்புவார். கேது அதை கட் பண்ணி விடுவார். அதுக்கடுத்து இன்னொரு பெண்ணு, கேது அதை கட் பண்ணி விடுவார். புரியுதுங்களா? எப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கட் பண்ணி, அதாவது அவர் ஏற்கனவே என்ன பார்த்தோம், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வழிகளில் இவர் வந்து தவறு பண்ணதுனால தான் இவருடைய பிறவியே வந்திருக்கு. அப்படின்னும் போது பல பெண்கள் மீது பல ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பெண்களை விருப்பப்பட்டு அதில் ஒன்று தான் இவருக்கு கிடைக்கும். அதுவும் எப்படி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவாருங்க ஐயா.
காதல் திருமணம் தான் பண்ணுவார். புரியுதுங்களா? லவ் பண்ணி தான் இது கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து உருவாகுங்க ஐயா. இவருடைய திருமணத்தில் கேது என்னும்போது ஏதாவது ஒரு முடிச்சுட்டுங்க ஐயா. அதாவது பிரச்சனைகள், குழப்பங்கள், எதிர்ப்புகள் இதையெல்லாம் தாண்டி தான் இவருக்கு திருமணம் நடக்கும். இவருக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தசையோ புத்தியோ சூரியன் கேது தசையில் செவ்வாய் புத்தி இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க ஐயா. கேது திருமணம் நடத்த விட மாட்டார். அதாவது ஞானத்தை அவருக்கு படிப்பனையை கொடுப்பாரே தவிர சுகத்தை கொடுக்க மாட்டார். ஸோ இந்த காலகட்டத்தில் இவருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதாவது மொத்தத்தில் கேளுங்க, இந்த ஜாதகர் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பொண்ணை லவ் பண்ணி நாலு பொண்ணும் பிரேக்கப் ஆச்சான்னு கேளுங்க. அதுக்கப்புறம் இவருக்கு கல்யாணத்தை பற்றி பேசுங்க ஐயா. இல்லைன்னா இந்த நாலு பொண்ணு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இதுவரை மிகவும் அற்புதமாக காதல் செய்வதை பற்றி ஐயா அவர்கள் வந்து என்ன என்ன பேசுனீங்க? முடக்க நிவர்த்தி. ஸோ முடக்க நிவர்த்தியை பற்றி ஐயா அவர்கள் மிகவும் அற்புதமாக பேசினார். அதில் நாலு பொண்ணை லவ் பண்ண ரகசியத்தை கூட வெளியில் சொல்லிட்டாரு. ஸோ ஐயா அவர்கள் வந்து மிகவும் அற்புதமாக ஜோதிடம் கணித்து சொல்லுவார். இப்போ முடக்க நிவர்த்தியை பற்றி இதோட ஒரு தெளிவாக வேறு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஐயா அவர்கள் அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஐயா அவர்களுக்கு இந்த சேவையை பாராட்டி எங்கள் சார்பாக காதல் மன்னன் என்கின்ற ஒரு, ஏங்கய்யா காதலையும் கண்டுபிடிச்சிருக்கீங்க தானே? ஆ, காதல் கண்டுபிடிக்கக்கூடியார் அப்படிங்கிறது. ஆ, ஏன்னா இவங்ககிட்ட சொல்லிடுவாங்க உண்மையை. ஐயா கள்ளக்காதல் மற்றும் நல்ல காதல் அனைத்து விஷயங்களையும் வந்து இருக்கக்கூடிய ரகசியங்களை அப்படியே புட்டு புட்டு வைக்கக்கூடியவர் ஐயா அவர்களுக்கு இந்த காதலை கண்டுபிடிக்கும் மன்னன் என்கின்ற பட்டத்தை கொடுத்து இன்னையிலிருந்து வந்து நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறோம். ம் பொன்னாடை போத்தி நாங்கள் வந்து ஐயா அவர்களை கௌரவப்படுத்துகிறோம் உங்களுடைய கைத்தட்டலோடு. நன்றி.
ஆ சொல்லிட்டேன். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாடை போத்துறதெல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாரு. சரி, அதனால இருந்தாலும் என்னுடைய கம்பல் கோசரம் தான் பொன்னாடை போத்துனது, அவர் இதெல்லாம் எடுத்துட்டு போறதில்ல, விருப்பம் இல்லை அப்படின்ட்டாருங்கய்யா. சரி, அடுத்த சிறப்பு பேச்சாளர். சரி, அடுத்த சிறப்பு பேச்சாளராக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய மாணவர் நம்முடைய சரவணன் ஐயா அவர்கள் ரொம்ப ஒரு அற்புதமான கருத்துக்களை முதல் மேடையாக இந்த மேடையில் அவர் பேச இருக்கிறாரு. ஐயா அவர்களை முதல் முறையாக இந்த ஜோதிட கருத்துக்களை மேடையில் பேச வருமாறு உங்களுடைய கைத்தட்டலோடு உங்களுடைய உற்சாகத்தோடு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
ஐயா நம்முடைய கோவிந்தராஜையா ஐயா இருங்கய்யா, நம்முடைய கோவிந்தராஜையா பேசுனது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததாங்கய்யா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கை தட்டாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கை தட்டாதீங்க. ஐயோ சரி, தெரிஞ்சுக்கங்க நீங்களே.
அதாவது இது சரவணன் ஐயாவுக்கு மட்டும் முதல் மேடை இல்லை, பல்வேறு ஜாம்பவான்களுக்கும் இதுதான் முதல் மேடை. இது மாதிரி வந்து ஆரம்பிக்கும் போது முகுந்தன் முரளியா இது முதல் மேடைன்னு சொல்லி மைக்கை கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் தனி சங்கம் ஆரம்பிச்சு அவங்க முதல் மேடை ஆரம்பிச்சு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வளர்ந்துட்டு இருக்குது. அதுபோல் ஐயா அவர்கள் வந்து மிக விரைவில் வந்து அடுத்த லெவலுக்கு வரணும். நாங்கள் எங்களுடைய ஆத்மார்த்தம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஐயா அவர்களுக்கு மைக்கை கையில் கொடுக்கிறோம். வாங்க ஐயா.